மேனேஜருங்க இங்கிலீஷில் கெட்ட வார்த்தை திட்டுவாங்க, பேசாமல் உட்காந்து கேட்டிருப்போம். அதே தமிழில் கேட்டு பாருங்க, மூஞ்சி குத்தலாம் தோணும். ஓ, நீ அந்த கட்சியா, நான் இந்த கட்சி, புத்திசாலி. ஏங்க ஞாயிற்றுக்கிழமை சினிமாவுக்கு போகலாமா? வேண்டாம். இது ஒரு சண்டை. நமக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு யோசிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்ச சப்பாத்தி நமக்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதான் முட்டாள். அடி தடி ரத்தம் பல்லு பகுடெல்லாம் உடஞ்சி டெய்லி அடி தடி தான், கோர்ட்டு கேஸ், எப்போ பார்த்தாலும் ஒரே பிரச்சனை. நம்ம என்ன சொல்லுவோம்? மனைவி ரொம்ப நல்லவங்க, கணவர் கெட்டவங்கன்னு சொல்லுவீங்களே பொதுவா. இது தப்புன்னு நான் சொல்றேன். செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. முட்டாளா புத்திசாலியா அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் ரொம்ப வருஷம் முன்னால. எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. இந்த இடத்துல சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேங்க, நல்லா கவனிங்க. முட்டாளா புத்திசாலியான்னு ஒரு வீடியோ, அதை பற்றி இப்போ நான் பேச போகிறேன். அதாவது எனக்கு பிடிச்சது வேற, உங்களுக்கு பிடிச்சது வேறன்னு தெரிஞ்சுக்கிட்டா நான் புத்திசாலி. என்னுடைய நல்லது வேற, உங்களுடைய நல்லது வேறன்னு புரிஞ்சுக்கிட்டவங்க புத்திசாலி. எனக்கு பிடிச்சதுதான் உனக்கும் பிடிக்கணும்னு சண்டை போட்டாங்கன்னா, முரண்பட்டாங்கன்னா முட்டாள். நான் வச்ச பேர் முட்டாள்னா, நீங்கள் ஒரு நாள் நீங்கள் முட்டாளாக கூட இருக்கலாங்க. அதுக்காக நீங்கள் வந்து முட்டாளுங்கிற வார்த்தை கெட்ட வார்த்தை கிடையாது. அது ஒரு ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறதுக்கான ஒரு வார்த்தை. உங்களுக்கு ரசம் வைக்க தெரியல, நான் கேட்குறேன் ரசம் வைக்கிறதுக்கு அறிவு இல்லையான்னு கேட்டால் கோவப்படக்கூடாது. அறிவுன்னா நாலேஜ். பாருங்க, இங்கிலீஷ் சொல்லும்போது பேசாமல் இருக்கிறோம். உனக்கு நாலேஜ் இல்லையா? எஸ். அறிவில என்ன திட்டுற அப்படிங்கிறோம். மேனேஜருங்க இங்கிலீஷில் கெட்ட வார்த்தை திட்டுவாங்க, பேசாமல் உட்காந்து கேட்டிருப்போம். அதே தமிழில் கேட்டு பாருங்க, மூஞ்சி குத்தலாம் தோணும். புரியல. எனக்கு எது பிடிச்சிருக்கோ அதான் உனக்கும் பிடிக்கணும்னு கூட இருக்கிறவங்கள மற்றவங்களை நாம ஃபோர்ஸ் பண்ணா முட்டாள். எனக்கு இதுதான் நல்லது, நான் இந்த கட்சி தான், நீ அந்த கட்சிக்கு ஓட்டு போடுன்னு சொன்னா முட்டாள். ஓ, நீ அந்த கட்சியா, நான் இந்த கட்சி, புத்திசாலி. புரிஞ்சுங்களா? ஒரு சின்ன உதாரணம் சொல்றேங்க. ஒரு கணவர் சோபாவில் உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்கிறாரு. பிச்சைக்காரர் வராரு. இங்கே புரிஞ்சுக்குங்க, நான் பிச்சைக்காரங்கிற வார்த்தையை இன் பண்ணல, இரு தான் வச்சிருக்கேன். பிச்சைக்காரர், அது ஏங்கிறத அப்புறம் பார்க்கலாங்க. ஒரு பிச்சைக்காரர் வராரு. உடனே மனைவி அஞ்சு இட்லி எடுத்துட்டு போறாங்க பிச்சைக்காரருக்கு கொடுக்குறதுக்கு. உடனே கணவர், ஏய் நில்லு, ஏப்பா உனக்கு கை கால் இருக்குல்ல, அறிவில்லை உனக்கு, போ போய் சம்ப திட்டுறாரு. யாரு? பிச்சைக்காரர். மனைவி, ஏங்க என்னங்க பிச்சைக்காரர்கிட்ட போய் சண்டை பிடிச்சிட்டு கொடுக்கலாங்கிற, நம்ம தான் கோடிக்கணக்காக சொத்து இருக்கு, அஞ்சு இட்லி கொடுக்கலான்னு சொல்றாங்க. யாரு? மனைவி. கணவர் கொடுக்கக்கூடாது, கை கால் இருக்குல்ல, போப்பா போய் பொழைச்சிக்கோங்கிறாரு. பிச்சை தரமாட்டேங்கிறாரு.
இப்போ இந்த இடத்துல யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு கேட்டா பொதுவா நம்ம என்ன சொல்லுவோம்? மனைவி ரொம்ப நல்லவங்க, கணவர் கெட்டவங்கன்னு சொல்லுவீங்களா பொதுவா? இது தப்புன்னு நான் சொல்றேன். பிச்சைக்காரர்களுக்கு பிச்சை கொடுக்க கூடாது என்பது அவர் வச்சிருக்கிற ரூல்ஸ். அதுக்காகவெல்லாம் அவர் கெட்டவர்னு சொல்ல முடியாது. உண்மையிலே அந்த அந்த ஹஸ்பண்ட் ரொம்ப தங்கமானவராக இருப்பார். இந்த மனைவி பஜாரியா இருக்கலாம், அஞ்சு இட்லி கொடுக்குதுங்கிறதுக்காக நம்ப முடியாது. புரிஞ்சுக்கோங்க. இங்கதான் முரண்படுறேன். அஞ்சு இட்லி கொடுக்குறவங்க கொடுக்காதவங்க கெட்டவங்க டக்குன்னு சொல்லிடுறாங்க. அப்படி இல்லைங்கிறாங்க. அது அவங்களுக்கு ரூல்ஸ். அதை எப்படி நீங்க கெட்டதுன்னு சொல்ல முடியும்? அவங்க ரொம்ப வருஷமா வாழ்ந்து பிச்சைக்காரர் கொடுக்குற ஒரு ரூல்ஸ் வச்சிருக்காங்க. அடுத்தவங்க ரூல்ஸ் தான் நீங்க கெட்டதுன்னு எப்ப சொல்றீங்க? நீங்க உங்க ரூல்ஸ் பிரகாரம் இருந்தாதான் நல்லவங்கன்னு சொல்லுவீங்கன்னு அர்த்தம். என்னை பொறுத்தவரை அந்த கணவரை கெட்டவர் என்று சொல்ல மாட்டேன். இந்த மனைவியை ரொம்ப தாராளம்னு சொல்ல மாட்டேன். ஓஹோ, அவ்வளவுதான். இதான் இதான் புரிஞ்சுக்கிதான் புரிஞ்சுக்கிறது. அந்த மனைவிக்கு பிச்சைக்காரருக்கு கொடுக்கணுங்கிற ரூல்ஸ் வச்சிருக்கிறாங்க. இவர் ரூல்ஸ் வச்சுக்க அவ்வளவுதானே தவிர இதுக்காகலாம் அவங்களை டிஃபைன் பண்ண முடியாதுங்க. ஒருவேளை இந்த கணவருடைய வாழ்க்கையில நிறைய பிச்சை கொடுத்துருப்பாரு. ஒரு நாள் பிச்சைக்காரர் வரும்போது பேசி பார்த்தா தான் தெரியும். அவர் உள்ள போயிருப்பாரு. அந்த திரு அந்த பிச்சைக்காரர் வந்து செல்போனை தூக்கிட்டு ஓடி இருப்பாரு. அன்னையிலேருந்து முடிவு பண்ணியிருப்பாரு, இனிமேல் இவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிருக்கலாம். இந்த மாதிரி நிறைய கதை இருக்குங்க. அதெல்லாம் தெரியாம எப்படிங்க முடிவு பண்ணுவீங்க? இது நிறைய நம்ம தப்பு பண்ணிட்டு இருக்கிறோங்க. யாராவது ஒன்று பண்ணிட்டா போதும், உடனே அந்த ஒரு சின்ன இன்சிடென்ட்டை வச்சு அவங்க மோசமானவங்க அப்படி இல்லை இல்லை, அந்த விஷயத்தில் அவர்களுக்கு இருக்கும் ரூல்ஸ் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு கோவம் வராது. அவங்க கூட இருப்பீங்க, ஓஹோ அவ்வளோதான், ரிலாக்ஸ். புரிஞ்சுக்குங்க. இப்போ ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃபுக்கு சண்டை கொடுக்கலாம்னு சொல்றாங்க. இப்போ அந்த சண்டை வருது. சண்டை சண்டைன்னு என்ன? ரெண்டு பேர்த்துக்கு உள்ள ரூல்ஸுக்கு வர முரண்பாடு தான் சண்டை. சண்டை மூணு விதமா வரும். ஒரு சண்டை தேவை சண்டை, ரூல்ஸ் சண்டை. இன்னொரு சண்டை நேர சண்டை, இன்னொரு சண்டை அளவு சண்டை. மூணு சண்டை இருக்கு. ஓகே, இப்போ இன்னொரு நாள் ஒரு பிச்சைக்காரர் வர்றாரு. மனைவி அஞ்சு இட்லி எடுத்துட்டு போறாங்க. கணவர் சொல்றாரு, ஏன்பா சுட சுட இட்லி சுட்டு நானே இன்னும் சாப்பிடலப்பா, உனக்கு முதல் முதல்ல கொடுக்குற எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டியா இருக்குது, நீ போயிட்டு அரை மணி நேரம் கழிச்சு வாங்குறாரு. இந்த கணவர் கொடுக்குறேங்கிறாரு. பாருங்க, முதல் கணவர் கொடுக்க மாட்டேன்னாரு, இவர் கொடுக்குறேங்கிறாரு, ஹாஃப் அன் அவர் கழிச்சு கொடுக்குறேங்கிறாரு. மனைவி ஏங்க என்னங்க ஹாஃப் அன் அவர் சுத்திட்டு மறுபடியும் வருவாரு, கொடுக்கலாங்கிறாங்க. புரிஞ்சுங்களா? இப்ப என்ன தெரியுமா சண்டை? நேர சண்டை. இதுக்கு பேரு டைமிங். உங்களுக்கு வேற மாதிரி சொன்னாதான் புரியும்.
உங்க உங்க தம்பிக்கு பிஸ்னஸுக்கு ஒரு ஐம்பதாயிரம் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கீங்க. ஹஸ்பண்ட்டை போய் கேட்குறீங்க, ஏங்க உங்கள் மச்சானுக்கு ஐம்பதாயிரம் வேணுமாமான்னு. அவர் கொடுக்க முடியாதுன்னு சொன்னார்னா அது முதல் சண்டை. கொடுக்குறேன், இன்னைக்கு தர மாட்டேன், அடுத்த வாரம் தரேன்னா ரெண்டாவது சண்டை. புரிஞ்சுங்களா? கொடுக்கலாமா வேண்டாமாங்கிறது ஒரு சண்டை, அப்புறமா கொடுக்குறேன்னு இன்னொரு சண்டை, மூணாவது சொல்லட்டுங்களா, ஐம்பதாயிரம் தர மாட்டேன் பத்தாயிரம் தர வேணா, இது அளவு சண்டை. அஞ்சு இட்லி கொடுக்காத ரெண்டு இட்லி கொடுன்னு சொன்னா அளவு சண்டை. புரிஞ்சுக்குங்க, சண்டை மூணு வகை. பாருங்க, இந்த உலகத்துல வாழ்றதுக்கு எவ்வளவு கத்துக்க வேண்டியது இருக்கு. இப்படி நுணுக்கமா கத்துக்கணுங்க. மூணு சண்டைங்க. கொடுக்கலாமா வேண்டாமா, இப்ப கொடுக்கலாமா அப்புறம் கொடுக்கலாமா, எவ்வளவு கொடுக்கலாம், இது மூணு தாங்க சண்டை வரும். இருவருக்கும் புரிஞ்சுக்குங்க. இங்க இத்தனை பேர் உட்கார்ந்துருக்கு இல்லைங்களா, எனக்கும் உங்களுக்கும் முரண்பாடு இருக்குங்க. எனக்கு இவங்களுக்கு இருக்கு, அவங்களுக்கு எல்லாம், நம்ம எல்லாருக்குமே முரண்பாடு இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தா நீங்க ஞானிங்க. முரண்பாடு வந்தாவே டென்ஷன் ஆயிருவீங்க, முரண்பாடு இருந்தாவே கோவப்படுவீங்க, முரண்பாடு இருந்தாவே கெட்டவன்றுவீங்க. இதாங்க உங்க பிரச்சனை. அது நீங்க தான் நல்லா இல்லை, எல்லாம் ஊர் ஊர் நல்லா தான் இருக்கு. ஞானிகளுக்கு ஊர் நல்லா இருக்கு, அஞ்ஞானிகளுக்கு ஊர் நல்லா இல்லை. ஏன்னா முரண்பாடுகள் இருக்கும் என்று புரிந்து கொண்டவர் ஞானி, முரண்பாடு இருக்கக்கூடாது என்று நினைப்பவர் அஞ்ஞானி. அப்ப எனக்கும் இங்க யாரா இருந்தாலுங்க, உங்களுக்கும் கணவருக்கும் பையனுக்கும் பொண்ணுக்கும் உலகத்துல யாரா இருந்தாலும் மூன்று விதத்தில் முரண்பாடு இருக்கும். ஒன்று ரூல்ஸ், இன்னொன்னு அளவு, இன்னொன்னு நேரம். ஏங்க ஞாயிற்றுக்கிழமை சினிமாக்கு போலாமா? வேண்டாம், இது ஒரு சண்டை. இந்த வாரம் வேண்டாம், அடுத்த வாரம் போகலாம். இன்னொன்னு, அந்த படத்துக்கு போக வேண்டாம், இந்த படத்துக்கு போகலாம். மூணு விதமாக சண்டை வருது இல்லைங்களா? தேவை, நேரம், அளவு. புரிஞ்சுக்குங்க. அப்ப நான் முட்டாளா புத்திசாலியான்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை இப்ப அடுத்துக்கு சொல்றேங்க. சிலர் இருப்பாங்கங்க, தனது ரூல்ஸ் தான் பெஸ்ட்டும்பாங்க, மற்ற எல்லா ரூல்ஸையும் திட்டுவாங்க, குறை சொல்லிட்டே இருப்பாங்க, முரண்பட்டுட்டே இருப்பாங்க, சண்டை பிடிச்சிட்டே இருந்தா உங்களுக்கு நான் வைத்த பெயர் முட்டாள். தப்பா எடுத்துக்காதீங்க, அது ஒரு ஒரு குணத்தை குறிக்கிற அளவு. ஒரு ஹோட்டலுக்கு போயிடுவாங்கங்க இந்த முட்டாளுங்க. முட்டாள் கூட நான் சாப்பிடவே போக மாட்டேன். போய் உட்காந்துட்டு எனக்கு அவங்களே ஆர்டர் பண்ணிடுவாங்க. அதான் முட்டாள். இங்க சப்பாத்தி நல்லா இருக்கும், ரெண்டு சப்பாத்தி கொடுங்கன்றாங்க. நமக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு யோசிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்ச சப்பாத்தி நமக்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதான் முட்டாள். உனக்கு என்ன, எனக்கு சப்பாத்தி வேணும், இங்க ரொம்ப நல்லா இருக்கும், விருப்பப்பட்டா நீ சாப்பிட்டுக்கோ, உனக்கு என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணுன்னு சொன்னா புத்திசாலி. புரிந்து கொள்ளுங்கள். இப்போ முட்டாளுக்கு புத்திசாலிக்கு வித்தியாசம் புரிஞ்சிருச்சுங்களா? இப்போ அடுத்து வருவோம். ஒரு முட்டாளும் புத்திசாலியும் ஒன்னா சேர்ந்து வாழ்றாங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஒரு முட்டாளும் புத்திசாலியும் ஒன்னா வாழ்றாங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
முட்டாள் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? தனக்கு பிடிச்சதெல்லாம் செய்வாங்க, தனக்கு நல்லதெல்லாம் செய்வாங்க. ஆனா கூட இருக்கிறவங்க லேசா மாத்தி பண்ணா திட்டிகிட்டே இருப்பாங்க, சண்டை போட்டே இருப்பாங்க, முரண்பட்டே இருப்பாங்க, பிரச்சனை பண்ணிட்டே இருப்பாங்க. என்னாகும்? இவங்களும் நிம்மதி இல்லாம இருப்பாங்க, நம்மளையும் நிம்மதி இல்லாம வச்சிருப்பாங்க. புத்திசாலி என்ன பண்ணுவார் தெரியுமா? புத்திசாலி முட்டாளை வாழ வைப்பார். நோட் this point, முக்கியமான பாயிண்ட். புத்திசாலி என்ன பண்ணுவாரு? முட்டாள் என்ன செஞ்சாலும் அப்படியா சரி விட்டு கொடுத்துட்டே இருப்பாருங்க. ஏன்னா முரண்பாடு தெரிஞ்சவர் தானே. உனக்கு இட்லி வேணுமா நீ சாப்பிட்டுக்கோ, வேண்டாமா எல்லாமே. அப்ப முட்டாள்களை வாழ வைப்பது யாரு? புத்திசாலி. புத்திசாலி என்ன பண்ணுவாங்க? முட்டாளை சந்தோஷமா வாழ வைப்பாங்கங்க. ஒரு முட்டாள் சந்தோஷமா வாழ்வதற்கு கூட ஒரு புத்திசாலி தேவைப்படுகிறது. இந்த புத்திசாலி முட்டாளை ஹாப்பியா வாழ வச்சுட்டு இருப்பாங்க. இந்த முட்டாளு புத்திசாலியால ஹாப்பியா வாழ்ந்துட்டு அந்த புத்திசாலிய டென்ஷன் பண்ணிட்டே இருப்பாங்க. நான் சொல்ற பல விஷயமெல்லாம் அந்த மாதிரி வாழ்ந்தா மட்டும்தான் புரியும். பலருக்கு நான் பேசும்போது தியரி, பல பேருக்கு ப்ராக்டிக்கல். புரிஞ்சுங்களா? நான் ஏன் வந்து புத்திசாலி கிளாஸ் நடத்துறேன்னு புரிஞ்சு. புத்திசாலிக்கு தான் பிரச்சனை ஜாஸ்தி. முட்டாளுகளுக்கும் சுயநலவாதிகளுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க இந்த கிளாஸ்க்கே வர வேண்டாம். அவங்களெல்லாம் கூப்பிட்டு தொந்தரவு பண்ணாதீங்க. பணம் கட்டினா போதும், கொண்டு வந்து விட்டுட்டு போனால் போதும், கூட்டிகிட்டு போனால் போதும், thank you அவ்வளோதான் சொல்லிட்டு பேசாமல் இருக்கும். நீங்கள் எங்கே வரமாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி வரமாட்டாங்க, தேவையில்லை. சரி, ஒரு முட்டாளும் புத்திசாலி தான் இப்படி, ரெண்டு புத்திசாலி வாழ்ந்தா எப்படி இருக்கும்? சொர்க்கம். ஏங்க சினிமாவுக்கு போகலாம், சரிங்கம்மா. நேற்று போகலான்னு சொன்னாங்க, இன்னைக்கு தான் பரவாயில்ல வேண்டாமா. என்னம்மா சாப்பிடு, என்ன செஞ்சாலும் சாப்பிட்றோமா, அம்மாவுக்கு எடுத்து கொடுமா. பாருங்க, ரெண்டு பேரும் விட்டு கொடுத்துட்டு இருப்பாங்க. உண்மையிலங்க அந்த மாதிரி சில பேர் வாழ்வாங்க இல்லைங்களா? சத்தியமா சொல்றேங்க, நீங்க கிஃப்டட், பிளஸ்டு. நீங்க தயவு செய்து மற்றவங்களெல்லாம் திட்டாதீங்க. உங்களுக்கு அந்த ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்சிருச்சுங்க, எங்களையெல்லாம் திட்டாதீங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க சந்தோஷமா இருந்துட்டு மற்றவங்களை ஏன் இப்படி இருக்காங்கன்னு கேட்பாங்க. நம்ம சந்தோஷமா இருக்கு, மற்றவங்க ஏன் இவங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க புரிஞ்சுக்குங்க. நீங்க உங்களுக்கு இறைவன் அருள் இருக்குது, இதோ என்னமோ எப்போ செஞ்ச புண்ணியத்துல உங்களுக்கு அந்த மாதிரி அமைஞ்சிருச்சு, ரெண்டு புத்திசாலி அமைஞ்சிருச்சு. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சரி, ரெண்டு முட்டாள் இருந்தா எப்படி இருக்கும்? அடி தடி ரத்தம் பல்லு பகுடெல்லாம் உடஞ்சி டெய்லி அடி தடி தான், கோர்ட்டு கேஸ், எப்போ பார்த்தாலும் ஒரே பிரச்சனை. சில வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்துமே சத்தம் போட்டிருப்பான், கத்திக்கிட்டு சண்டை போட்டு அடிச்சுட்டு. ரெண்டு முட்டாளுங்க, புரிஞ்சுக்குங்க. இந்த உலகத்துல எல்லா பிரச்சனைக்கும் காரணம் முட்டாள்களே. முட்டாள்கள்னா என்ன? நான் எது சரின்னு சொல்றேனோ நீ சொல்லணுங்கிறதாங்க முட்டாள். இப்போ அது எல்லா விஷயத்துலையும் வருங்க. ஏதோ ஒண்ணு இல்லைன்னா பரவாயில்லைங்க.
செருப்பை எப்படி கழட்டி போடுறது சண்டை வரும். அவர் இப்படிதான் கழட்டி, நீ இப்படிதான் போடணும் பாரு. ஒரு வீட்டில் ஒரு ஹஸ்பண்ட் முட்டாள்னு வச்சுக்கங்களேன், மனைவி வீட்டில் மாப் பண்றாங்கன்னா, ஏய் நெல்லு, இவ்வளோ பெரிய பக்கெட்டையும் எடுக்கிற, சின்ன பக்கெட் எடும்பாரு. அந்த பக்கெட்லேருந்து கணக்கு பண்ணுவார். அவரு மாஃப் பண்ணும்போது சின்ன பக்கெட் தான் எடுத்துக்குவார். அதே பக்கெட்டு தான் நீங்களும் யூஸ் பண்ணி சண்டை பிடிப்பார். கண்ணாடி எங்கே வைக்கணும், பொட்டு எங்கே வைக்கணும், இது பண்ணணும், எல்லாத்தையும். அப்போ என்ன கூட வாழ்றது கஷ்டமா இருக்குங்க. என்ன ஆகுன்னா ஒரு ஸ்டேஜில் வெறுத்து போய் நம்ம என்ன பண்ணுவோம்னா, நீ என்ன சொல்றியோ அதுக்காக அடாப்ட் ஆகி நம்ம நடைபிணமாக வாழ்ந்துட்டு இருப்போம்னு வச்சுங்களேன். சண்டை வேண்டான்னு சொல்லி. இப்போ யார் பாதிக்கிறா? புத்திசாலி. புரிஞ்சுக்க, இந்த புத்திசாலியை ஞானியாக்குவதான் இந்த கிளாஸ். முட்டாளா இருந்தால், ஒருவேளை நான் பேசிட்டு இருக்கும்போது சில முட்டாள்களோடு வந்திருக்கலாம், அதுக்காக நீங்கள் கவலைப்படாதீங்க. முட்டாள்னு சொல்றதுக்காக சொல்லுங்க, ஆமாங்க நம்ம சொல்லுங்க, தப்பு இல்லைங்க, ஒப் ஒத்துக்கிறதாங்க வாழ்க்கை. பாவங்க, இத்தனை இத்தனை புரியாமல் இருந்தேன், நீங்கள் சொல்லும் போது எனக்கு புரிஞ்சிருச்சுங்க, இனிமேலாவது நான் முட்டாளாக இல்லாமல் இருக்கேன்னா லைஃப் செட்டில்டு. ஒத்துக்கணுங்கிறங்க. ஈகோலாம் பார்க்கக்கூடாது. நம்ம ஒரு அடுத்த ஸ்டேஜ் போகிறதுக்கு ஈகோ பார்க்கக்கூடாது. நண்பர்களே, சரக்கலை அப்படிங்கிறது என்னுடைய பல வருட தேடல். சரக்கலைங்கிறது பொதுவாக யாருக்குமே தெரியாதுங்க. சரக்கலைன்னு ஒன்று இருக்கிறதே முதல்ல தெரியாது. அதே சமயத்துல இந்த சரக்கலையை தெரிஞ்சவங்கிட்டவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படியே தெரிஞ்சிருந்தாலும் அவங்க சொல்லிக் கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. அப்படியே சொல்லி கொடுத்தாலும் சொல்லிக் கொடுக்கறது பல பேர்த்துக்கு புரியறது இல்லை. ஒரு சில பேர் இதை கற்றுக் கொடுத்துட்டு இருந்தாலும் அவங்கள ஊருக்கு தெரியல. இப்படிப்பட்ட ரொம்ப முக்கியமா நமக்கு தேவைப்படுற ஒரு கலை இப்போ நமக்கு கிடைச்சிருக்கு. நடுமணம் நம்பனா மட்டும்தான் ஒண்ணு நடக்கும். இதான் கான்செப்ட். அப்ப இந்த நடுமணம் நம்புற நேரத்தை கண்டுபிடிக்கிறது சரக்கலை தெரிஞ்சவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமானது. நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய்களை சரக்கலை மூலமாக நாம் சரி செய்ய முடியும். சரம் எப்பொழுது உண்மை மட்டும்தான் பேசும். யாராலும் இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. எதிரில் பேசுறவங்க உண்மை பேசுறாங்களா பொய் பேசுறாங்களா ஒரு வினாடியில கண்டுபிடிக்க முடியும். ஆச்சரியமா இருக்கும். சரத்துக்கு இதெல்லாம் நல்லா தெரியும். சூரிய உதயத்துக்கு முன்னால பின்னால சரம் எப்படி இருக்கணும்னு ஒரு கணக்கு இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிட்டு காலையில் எந்திரிச்சு உடனே நேரத்தை பாக்குறோம், சரத்தை பாக்குறோம். அது சரியா இல்லைன்னா அந்த சரத்தை உடனே மாத்தி அமைச்சிட்டோம்னா நினைச்ச மாதிரி வாழ்க்கை இருக்கும். சூன்யம் வச்சுட்டாங்க, பில்லி சூன்யம், ஏவாள் வவ்வால் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாதுங்கிற எண்ணத்தோட செய்யற செயல், கைத்தெரிச்சல், பொறாமை, இது மூலியமா நம்மளை நோக்கி தீய சக்திகள் வந்துகிட்டே இருக்கும். சரக்கலை அப்படிங்கிற ஒரு அருமையான கலையை கத்துக்கிட்டு அதை தொடர்ந்து பயிற்சி செய்யும் பொழுது நம்மளை சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையம் உருவாகும். பாருங்க, நல்லா கவனிங்க. நமக்கு பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருக்கோம். இந்த பிரச்சனைக்கு அடிப்படை காரணம் புரியாமை, புரியாமைக்கு அடிப்படை காரணம் சக்தியின்மை. அப்ப இந்த சக்தி அதிகரிச்ச உடனே ஆட்டோமேட்டிக்கா புரிஞ்சிரும். ஆட்டோமேட்டிக்கா இந்த கவலை கோபமெல்லாம் நம்மளை விட்டு வெளியே போயிடும். அன்பு நண்பர்களே, இந்த அற்புதமான சரக்கலை பயிற்சி ஒரு மாத வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக இந்த வகுப்பு நடைபெறும். இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை ஆன்லைன்ல ஏழு நாள் இந்த வகுப்பை கற்றுக் கொடுப்போங்க. இந்த ஏழு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா இருபத்தி மூணு நாட்கள்ல நீங்க பயிற்சி செஞ்சு அதுல வர சந்தேகங்களை எல்லாம் கேட்டு அதுக்கு ஒரு குரூப் கிரியேட் பண்ணி சேனல் கிரியேட் பண்ணி உங்க சந்தேகத்தை எல்லாம் கிளியர் பண்ணணும். ஆனா புரிஞ்சுக்குங்க, வெறும் கத்துக்கிட்டா மட்டும் இந்த பயிற்சி கைவல்யமாகாது. கத்துக்கணும், புரிஞ்சுக்கணும், அதை வந்து நீங்க நடைமுறைப்படுத்தணும், சந்தேகம் வரும் கேட்கணும். இப்படி சந்தேகத்தை சரி பண்ணனா மட்டும்தான் உங்களுக்கு கைவல்யமாகும். எனவே இந்த வகுப்பு ஒரு மாத வகுப்பு. இந்த வகுப்புக்கு கட்டணம் ஐயாயிரம் ரூபாய். இந்த ஐயாயிரம் ரூபாங்கிறது ஆன்லைன் வகுப்புக்கும் இந்த இந்த இருபத்தி மூணு நாள், அதாவது ஒரு மாசம் ஃபுல்லா உங்களது சந்தேகங்களை தீர்க்கறதுக்கும் சேர்த்து தான். கண்டிப்பா இந்த ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு கொடுக்கிற சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு பத்தாது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கும், அந்த அளவுக்கு நாலேஜ் ஃபுல்லா இருக்கும். இதுவரை யாருமே இவ்வளவு ஓப்பனா சொல்லிக் கொடுக்காத ஒரு விஷயம். ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்க பதிவு செஞ்சுட்டு இந்த வகுப்புல கலந்துக்குங்க. இந்த சரக்கலை சம்பந்தப்பட்ட மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, அதை நீங்க பாருங்க. வாருங்கள் நண்பர்களே, சரக்கலை கற்றுக்கொள்ளுங்கள்.